சிம்ம ராசி சிம்ம லக்னம், மனசாட்சிக்கு பயந்துட்டு வாழக்கூடிய ராசி, ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காத ராசி. நான் அப்படிதான், என்னோட இருந்தா இருங்க, இல்லைன்னா போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயத்துலயுமே இந்த காம்ப்ரமைஸ் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காதுங்க இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கு. நீ என்கிட்ட அடி பணிஞ்சாதான் உனக்கு விஷயங்கள் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய பணமா இருந்தாலும் பரவாயில்ல, நான் அப்படிலாம் பண்ண முடியாதுன்னு துச்சமாக தூக்கி வீசக்கூடிய ராசி இன்னைக்கு அடி மேல அடி விழுகிற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துட்டு இருக்கு. இதுக்கு மேல கஷ்டங்கள் எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. அந்த அளவுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் கடுமையாக பாதிப்படையக்கூடிய ராசியாக இருக்கு. இருந்தாலுமே எனக்கு சிவனுடைய அருள் இருக்கிறதுனால, அனுகிரகம் இருக்கிறதுனால, பிரபஞ்சத்தோட அறிவு அதிகமா இருக்கிறதுனால இது எல்லாமே எனக்கு ஏற்கனவே வரும்னு தெரியுங்க. எனக்கு ஒரு நல்ல ஒளிமயமான எதிர்காலம் இருக்கு அப்படின்னு ஒரு ஒரு விஷயங்களுமே பாசிட்டிவாக கொண்டு போகக்கூடிய ராசியாக இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு கஷ்டத்திலேயே கடந்து வந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. சில சமயம் சாமி இருக்குதா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களுமே எனக்கு தோன்றிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு வெளியே மட்டும்தான் சிரிக்கிறாங்க இன்னைக்கு சிம்ம ராசி ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், வெளியே மட்டும்தான் சிரிக்கிறாங்க. ஆனா மனசுக்குள்ளார ஆயிரம் வலி வேதனைகளோட கடந்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பொட்டிப்பாம அமைதியா இருக்காங்க. ரொம்ப திறமையாக ஒரு ஒரு விஷயங்களும் அனுசரிச்சு போகக்கூடிய ராசியாக இல்லைனாலுமே அட்ஜஸ்டபிள் அப்படிங்கிற தன்னுடைய குடும்பத்துக்காக ஆயிரம் அட்ஜஸ்டபிள் அப்படிங்கிறது சிம்ம ராசி எப்பவுமே பண்ணும். சிம்மத்தை பொறுத்த வரையும் குடும்பத்திற்கு அதி பயங்கர முக்கியத்துவம் கொடுக்கும். தன்னுடைய விஷயங்கள் யாருக்குமே பேச பிடிக்காது. தன்னுடைய குடும்ப நியாயங்கள் யாருக்கிட்டையுமே பேசுறதுக்கு இஷ்டம் இல்லை. இன்னைக்கு எவ்வளோ பணம் எனக்கு தேவையான பணம் எனக்கு இருந்தாலும் எனக்கு மனசுல நிம்மதி இல்லைங்க அப்படின்னு சொல்லாத ராசியே இல்லை. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே கடுமையாக பாதிப்படைஞ்சிருக்கு. எதிரிக்கு கூட நான் கருணை காட்டுவேங்க, ஆனா இன்னைக்கு எனக்கு யாரும் கருணை காட்டவே மாட்டேங்கிறாங்க. நான் போற இடம் எல்லாம் கேட் க்ளோஸ் கேட் க்ளோஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னைக்கு காசு தாண்டா முக்கியம், காசு தானா அப்படிங்கிற மாதிரி காசு இருக்கும்போது ஆயிரம் பேர் உங்களுக்கு சுத்திட்டு எல்லா விஷயங்களும் உங்ககிட்ட இருந்து வேணுங்கிறத பண்ணிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு இன்னைக்கு அவங்கக்கிட்ட நீங்க போய் நிற்கும் போது எதுவுமே இல்லை, வீட்டுக்குள்ளார உட்காந்துட்டே இல்லைன்னு சொன்ன காலங்கள் அதெல்லாமே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா. ஒரு ஒரு நாளும் கடவுள் இருக்கார் அப்படிங்கிற மன தைரியத்தோட நாட்களை கடத்திட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நம்ம இன்னுமே கொஞ்சம் உஷாரா இருந்திருக்கலாமோ, அப்படி அப்படி இருந்திருந்தா நம்ம கொஞ்சம் பிழைச்சிருப்போமோ அப்படிங்கிற வருத்தங்கள் ரொம்பவே ஆயிரமா அதிகமாக இருக்குது. இன்னும் யார் யார் என்னை ஏமாத்த போறீங்க அப்படிங்கிற வலி வேதனைகளும் இருக்குது. ஜாலியா இருக்கிறீங்க அப்படின்னு வெளியே உங்களை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க இங்க எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இன்னைக்கு நீங்க கஷ்டம்னு வெளியே சொன்னா கூட யாரும் நம்புறதுக்கு தயாரா இல்லை. உங்களுக்கு ஆதரவு தோள் கொடுக்கறதுக்கும் தயாரா இல்லை. எப்படா இவன் முடிவான், எப்படா இவன் போவான் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறதுக்கு தான் உங்களை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் பேர் இருக்கிறாங்க.
எவ்வளோ பிரச்சனை இருக்கட்டுங்க, சிவனுடைய அருள் இருக்கா? சிம்ம ராசியை பொறுத்த வரையுமே சிவனுடைய அருள் நிச்சயமாக இருக்கு. தலைக்கு வந்து தலப்பாவோட போச்சு அப்படின்னு எவ்வளோ பெரிய பிரச்சனைகளையும் கடந்து வந்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு சொந்த பந்தங்கள் நடுவுல வந்து பாத்தீங்கன்னா தடுமாற்றங்களும் தடமாற்றங்களும் தனித்திறமையை வெளிக்காட்ட முடியாத ஒரு சுச்சுவேஷன், வேலையிலலாம் அப்படியே மண்டையை பிச்சுக்கிற மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்குதுங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. ராசிக்கு அஷ்டமத்துல சனி, ராசியிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம கேது, ராசிக்கு பலம் பெற்ற கிரகங்களுமே எதுவுமே இல்லை. ராகு கேது தான் பலம் பெற்றிருக்கு. அப்ப பலம் பெற்றிருக்கும் போது நம்மளை முடக்கி தள்ளுறதுக்கு உண்டான வேலையை பார்க்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே பண்ண விடாம ரெண்டு கையும் ரெண்டு காலையும் கட்டி போட்டு இந்த எந்த வேலையை வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அந்த அளவுக்கு ஒரு பலன்கள் தான் இன்னைக்கு சிம்ம ராசி மற்றும் உங்க கைமீறி போயிருச்சு. அது எந்த விஷயமா இருக்கட்டும், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயமெல்லாம் காப்பாத்துறதுக்காக போராடுற என்னால முடிய மாட்டேங்குது திருமண வாழ்க்கைய அப்படின்னு சொல்லாத நாட்களே இல்லை. நமக்கு போய் இந்த மாதிரி நடந்துருச்சே அப்படின்னு வருத்தப்படாத நாட்கள் இல்லை. ஒரு ஒரு நாளும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கிடக்குறீங்க. எப்படா அந்த கேது வந்து பாத்தீங்கன்னா பிறந்த கால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கேதுவோட நட்சத்திரமா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய சுக்கிரனோட நட்சத்திரமா இருக்கட்டும், சூரியனோட நட்சத்திரமா இருக்கட்டும், இப்படி கேது அஞ்சு டிகிரிக்கு உள்ள வரும்போதே வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய வேலையை வந்து ஆரம்பிச்சிருவாரு. இன்னைக்கெல்லாம் நம்ம பேசிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட இருபத்தெட்டு டிகிரிங்க. அப்படியே வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு பாம்பு இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு பயமா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், பையனா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும், இன்னைக்கெல்லாம் புலம்பாத நாட்களே இல்லை. இன்னைக்கு என்னுடைய பையன் வந்து பாத்தீங்கன்னா இப்படி புலம்புறானே, எனக்கு இன்னொரு புள்ள இருந்தா கூட பிரச்சனை இல்லை, நான் கட்டி கொடுத்து அமைதியா இருந்திருப்பேன். இந்த பசங்க தான் மோஸ்டா வந்து பாத்தீங்கன்னா இதுல கடுமையாக பாதிப்படைஞ்சது. ரெண்டு பொண்ணுங்க இருந்தாலும் சரி, ரெண்டு பசங்க இருந்தாலும் சரி, என்னுடைய பையன் நான் நல்லா இருக்கேன், அப்பா அம்மா நான் நல்லா இருக்கேன், என்னோட பசங்க கஷ்டப்படாதுன்னு சொல்லவே அந்த நாட்களே இல்லை. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ராசியில கேது வரும்போது பெரிய அளவுக்கு இம்பேக்டை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காரு. இதே மாதிரி தனுசு ராசியை வந்து பாத்தீங்கன்னா சனியும் கேது ஒரு டைம்ல டார்கெட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய திரிகோண ராசியாக சிம்மத்துக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அஷ்டம சனியும் ஜென்ம கேதுவும் சேர்ந்து வந்திருக்கு. அப்ப டிகிரி லெவல்ல நினையும் போது இன்னுமே பல பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காரு. அப்பாடா இதுவே போதும், இதுக்கு மேல ஏதாவது பிரச்சனைகளா எங்க போனாலும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் போனாலும் திருமண வாழ்க்கை எல்லாமே வெளியே நின்று அனுப்புறதை பார்க்கலாம். அதாவது நல்லா பேசிட்டு இருந்தோம், எங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒற்றுமை, நான் இல்லைன்னா இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு. இன்னைக்கு யாருன்னு கேட்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. என்னோட குடும்பத்துல ஆயிரம் பேருடைய தலையீடு அப்படிங்கிறத நான் வந்து நான் இப்பதான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குங்க. அதாவது என்னோட விஷயத்த யாருமே பேசக்கூடாதுன்னு நினைச்சா இன்னைக்கு ஊரெல்லாம் என்னோட விஷயங்கள் பேசுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே இந்த சனீஸ்வர பகவான் ஏற்படுத்தி கொடுத்துட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், ஏற்படுத்தி கொடுத்தாரு. இன்னைக்கும் பாருங்க, ராசிக்கு ஏழுல ராகு, திருமண வாழ்க்கையை நீ எப்படி காப்பாத்துவ அப்படிங்கிற மாதிரி கிரகங்கள் சப்போர்ட் பண்ணாத ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய இந்த நேரத்துல இந்த ஜூலை மாத பலன்கள் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காரு பாருங்க. இதுக்கு எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி செவ்வாயும் கேது ரெண்டு பேருமே சிம்மத்துல இருக்காங்க.
ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு ஏழுல ராகு, ராசிக்கு அஷ்டமத்துல வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவான், ராசிக்கு பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் மட்டும் சற்றே ஆறுதல் கொடுக்குற மாதிரி இருக்காரு. குரு பதினொன்னுல இருக்காரு. ராசிக்கு பன்னெண்டுல வந்து பாத்தீங்கன்னா புதன். எந்த கிரகமுமே சிம்மத்துக்கு சப்போர்ட் பண்ணாத மாதிரி ஒரு சூழ்நிலை. தனி மரமாக, அதுதான் இன்னைக்கு இண்டிகேட் பண்ணுது, தனி மரமாக நீங்க இருக்கீங்க, எந்த ஒரு ஆதரவும் இல்லாம. இன்னைக்கு ஆலமரமா இருந்து ஆயிரம் பேரை வளர்த்துன நீங்க இன்னைக்கு எந்த ஒரு விஷயங்களும் இல்லாம அப்படியே தனி மரமாக நின்று கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த ஜூலை மாதம் என்ன மாதிரியான பலன்கள், நெகட்டிவ் பலன்களும் இருக்கு, அதே சமயம் பாசிட்டிவான பலன்களும் இருக்குங்க. ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றின்னு சொல்லி அவர் பாதம் வணங்கி முதல் தர யோகம் அப்படிங்கிறது குரு அப்படிங்கிற கிரகம் இந்த ராசியை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு யோகமான பலமான இடத்துல இருக்காரு. தன்னுடைய வீட்டை சிம்ம லக்னத்திற்கு பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய குரு தன்னுடைய வீட்டை பார்க்கறதுனால ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கட்டுங்க, கடன் இருக்கட்டும், என்னுடைய பொண்ணா இருக்கட்டும் பையனா இருக்கட்டும், நான் கல்யாணம் மூச்சிருவேனா, நான் விரும்பின மாதிரியே, அதாவது என்னுடைய பொண்ணு என்னுடைய பையன் இந்த வீட்டுக்கு தான் போகும்னு நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன், அந்த மாதிரி ஒரு பலன்கள் நடக்குமா, இந்த நேரம் கல்யாண யோகம் கொடுக்குமா அப்படின்னு கேட்குற அனைவருக்குமே இந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள், ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் கவலைகள் இருந்தாலும் கடன் இருந்தாலும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ் நடக்கும். ரெண்டாவது அப்படிங்கிறது வந்து தொழில் ஸ்தானம் பலமா இருக்கு. நான் இதுதான் இழந்துட்டேன், அதையாவது நான் காப்பாத்துறதுக்கு போராடுறேன். கிட்டத்தட்ட இன்னைக்கு வீட்டுல எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலுமே இந்த தொழிலை பத்தி வீட்டுல பேசாத சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம் இருக்கவே இருக்காது. போன மாசம் இந்த அளவுக்கு வந்துருச்சு, இந்த மாசம் அந்த அளவுக்கு வருமா, இல்ல போன மாசமே கடன்ல ஓடிட்டு இருக்கேன், இந்த மாசம் சரியாயிருமா அப்படிங்கிற கவலைகள் ஆயிரம் இருக்கு. அது எல்லாமே தாண்டி தொழில் ஸ்தானத்துல ஜெயிக்கக்கூடிய ஒரு நேரத்தை வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவானுடைய அருளால நிச்சயமா கிடைக்கும். சனி எட்டுல இருக்காரு, அதனால ஒரு பக்கம் பாசிட்டிவா இருந்தாலும் இன்னொரு பக்கம் நெகட்டிவா இருக்கிறத ரொம்ப யோசிச்சு தொழில் சம்பந்தப்பட்ட இடத்துல ரொம்ப கவனமா பேசணும். இல்லைன்னா எப்படா எப்படா இவனை தொழிலை விட்டு துரத்தி விடலான்னு காத்துட்டு இருந்தவங்க அனைவருக்குமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா பெரிய பிரசன்டேஷனை கொடுத்த மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு தொழில் சார்ந்த விஷயத்துல ரொம்பவே யோசிச்சு நிதானமாக ஒவ்வொரு முடிவும் எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா மறக்காம எடுத்துக்கோங்க. அதே போல புதில் தொழில் தொடங்க போறேன், என்னுடைய மனைவி பேர்ல தொடங்க போறேன், அல்லது வந்து பாத்தீங்கன்னா எங்க அப்பா பண்ணக்கூடிய தொழிலை பண்ண போறேன், இந்த மாதிரி சொல்லக்கூடிய தொழில் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே எனக்கு ஏது வந்தாவே அப்படிதான், அடுத்தது என்ன அடுத்தது என்ன அடுத்தது என்ன, நம்ம இப்படியே இருக்குமே இப்படியே இருக்குமே அப்படிங்கிற எண்ணங்கள். இத்தனை நாளா அதே மாதிரிதான் இருந்தீங்க, ஆனா எண்ணங்கள் வந்திருக்காது. எப்பெல்லாம் கிரகங்கள் எண்ணங்களை தூண்டும், இந்த மாதிரி கோச்சார சனி ராகு கேது இந்த காம்பினேஷன் சேரும் போதுதான் அப்படியே இருக்கிறோமே முன்னுக்கு வரலையே அப்படிங்கிற டெய்லி மன உறுத்தல்கள் இருந்துட்டே இருக்கும். இனி தொழில் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய வளர்ச்சிகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு யோகமான காலமா இருக்கும். அதே போல ஜென்ம ராசியில கேது இருக்கிறதுனால எல்லாத்த விட்டும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா செல்ஃபிஷ் அப்படிங்கிற ஒரு பேர் வாங்குவீங்க, வாங்காம போக மாட்டீங்க. அதையெல்லாம் தாண்டி திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சற்றே கேள்விக்குறியா இருக்கும். ஒரு ஒரு விஷயங்களும் ரொம்ப பார்த்து கவனமாக பேசணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்ப நீங்க கேட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரம் அனுதினமும் மாறும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்துல பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்துல பயணிக்கும். பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது கிரகங்கள் பெற்ற பலம், பலவீனம், தசா புத்தி, நீசம், வக்ரம், அஸ்தங்கம், நவாம்சத்தோட நிலை, இதெல்லாத்தையும் பொறுத்து பிறந்த கால ஜாதகம் மட்டுமே நூறு சதவீதம் பேசும். இப்போ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க எடுத்து ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்த நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.